Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிதமான சூட்டில் ஜவ்வரிசி எல்லாம் பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் இது மாதிரி மிதமான சூட்டில் ஜவ்வரிசியை பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. ஜவ்வரிசியை வறுத்துட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஊற வைக்கிறதுனால ரொம்ப அதிக டைம் எடுக்காது. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் கோஸை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கோஸை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக, அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று சேர்த்து பிடிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி நல்லாவே ஊறி சாஃப்டாக எடுத்து பாருங்கள். இப்போ இதில் இருக்க தண்ணியை அப்படியே ஒரு ஜல்லியில் வடிய விட்டுடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வடியட்டும். நல்லா தண்ணி ஒட்ட வடிஞ்ச பிறகு இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன். நல்லா தண்ணி ஒட்ட வடிஞ்சிருக்கு. இப்போ இதுலேருந்து பாதியை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மீதி பாதியை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. பாதி அளவு மட்டும் மிக்சர் ஜாரில் மாற்றி கொஞ்சம் மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. ஊற வச்சுட்டு அரைக்கிறப்ப நல்லா மஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி பாதி அளவு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மீதி பாதியை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ அரைச்ச ஜவ்வரிசியையும் இதோடு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது கூட அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை அப்படியே நம்ம ஒன்று சேர்த்து பிடிச்சோன்னா பிடிக்க வராது. அதனால் ஒரு அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த பச்சரிசி மாவு உறிஞ்சிடும். நம்ம எடுத்து உருண்டையாக பிடிக்கவும் ஈஸியாக வரும். இது மாதிரி நல்லா திக்காக மாவு போல் கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. ரெண்டு கையிலையும் ஒரு முறை தடவினிங்கன்னா போதும். இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு மெலிசாக தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு மெலிசாக தட்டிட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பூரண உருண்டையை எடுத்து நடுவில் வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. இது மாதிரி ஒன்று சேர்த்து அழுத்திட்டு இதை அப்படியே உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரியே எல்லாத்துலேயுமே ஸ்டஃபிங் உருண்டையை உள்ளே வச்சு பூரண கொழுக்கட்டை மாதிரி உருட்டி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை வேக வைக்கிறதுக்கு ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் அது மேலே இட்லி பிளேட்டை போட்டு வாழையில் இருந்ததுன்னா இது மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு வைங்க, ஒட்டாமல் எடுக்க வரும். எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனையும் சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும், அதிலே வெந்துடும். இப்போ ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா வெந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எடுக்க ஈஸியாக வருது பாருங்கள். இதை எடுத்து அப்படியே பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணியும் தரலாம். பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இது மாதிரி மாலை நேரத்தில் நல்லா சுட சுட ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.